பிலிப்பியர் மூன்று இருபது சொல்லுகிறது, நம்முடைய குடியிருப்பு. இப்படி ஆண்டவராகிய இயேசு Christ வை விசுவாசிக்கிறோம். அதாவது என்னுடைய தேவன் எனக்காக மாம்சத்துல வெளிப்பட்டார். அப்படி அவரால் வெளிப்பட முடியும். பரலோகத்தில் இருந்து கொண்டே மனிதனாக அவரால் வெளிப்பட முடியும் என்று வேதம் சொல்லுகிறதை நான் விசுவாசிக்கிறேன். பழைய ஏற்பாடு மாத்திரமல்ல, புதிய ஏற்பாடு யோவான் மூணு பதிமூணுல அதுதானே சொல்லுகிறது. பரலோகத்தில் இருக்கிறார், பூலோகத்திலே அவரே தான் காணப்படுகிறார் என்று சொல்லுகிறதே என்று சொல்லி விசுவாசிக்கிறதான கிறிஸ்தவனுக்கு மட்டும்தான் அடுத்து நான் பேசுகிறதான காரியங்கள். இந்த சத்தியத்தின் ரகசியத்தை விசுவாசிக்கிறவருடைய இன்றைய விசுவாசம் எப்படி இருக்கிறது தெரியுமா? எப்படி இருக்கணும் தெரியுமா? பாருங்க, பிலிப்பியர் மூன்று இருபது, நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது, அங்கே இருந்து கர்த்தராய் இருக்கிற இயேசு Christ என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்ப முதல்ல வந்தவர் யாரு? முதல்ல சாதாரண மனிதனாக உனக்காய் வெளிப்பட்டு இந்த காரியத்தை செய்து முடித்து பாவ மன்னிப்பை அருளுவதற்காக, ரட்சிப்பை அருளுவதற்காக, ரட்சிப்பை பிரகடனப்படுத்துவதற்காக, இது வெளிப்படுத்துவதற்காக தேவன் உனக்காய் ஒரு சாதாரண மனிதனாக வெளிப்பட்டார். வந்தவர் கர்த்தர் என்று சொல்லி நம்புகிறவர்கள் மட்டும்தான் இந்த வசனத்தை விசுவாசிக்க முடியும். என்ன தெரியுமா? நம்முடைய குடியிருப்பு இங்க கிடையாது, நம்முடைய ரட்சகர் மேலிருந்து வர காத்து இருக்கிறோம். அப்படின்னு என்ன தெரியுமா? கர்த்தர் கர்த்தராக வரப்போகிறார். கர்த்தர் தம்முடைய மகிமையோடு இறங்க போகிறார். பிதாவின் மகிமை பொருந்தினவராக மனுஷகுமாரன் திரும்ப இறங்க போகிறார். முன்பு சாதாரண மனிதனாக, இப்பொழுதோ பிதாவின் மகிமை பொருந்தினராக தெய்வம் தெய்வமாக இறங்குகிற அந்த நாளை சகிக்க வேண்டும் என்று சொன்னார். அந்த நாளிலே நீங்கள் நிற்க வேண்டும் என்று சொன்னார். இந்த நாளிலே நீங்க எதை தெரியுமா அறிய வேண்டும்? முதலாவது வந்தநாதன் நம்முடைய இரட்சகர் என்று சொல்லப்படுகிறதான இயேசு Christ நம்முடைய மெய்யான தெய்வம் என்று ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் அந்த நாளை நீங்கள் ஆவலோடு சந்திக்க முடியும். இல்லை என்று சொன்னால் கர்த்தருடைய அந்த நாள் பயங்கரமாயிருக்கும் என்பதை உங்களுக்கு நான் எச்சரிக்கையாக சொல்லுகிறேன். பிலிப்பியர் மூன்று இருபது, திரும்பவும் கர்த்தராயிருக்கிற இயேசு Christ எனும் இரட்சகர் வர காத்திருக்கிறோம். பரலோகத்திலிருந்து உடனே சொல்லிடுவாங்க, பிதாவுடைய பக்கத்துல இருக்கிறாரே அவர் வருவார் என்று சொல்லி. பிதாவுடைய பக்கத்துல வேறொரு தெய்வம் எல்லாம் கிடையாது. அதை முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். வலது பக்கம், வலது கரம், வலது பாரிசம் அப்படின்றது எதை குறிக்கிறது என்பதை மனிதன் புரிந்து கொண்டானா பிதாவாகிய தேவன் வேறொருவர் என்று சொல்லி அவனால நினைக்க கூட முடியாது. அவனுடைய கற்பனையிலே சொப்பனத்திலே கூட அப்படி தோன்றாது. அப்படி தோன்றுகிறது என்று சொன்னால் வேத வாக்கியனுடைய கருத்தை அறியாதபடி அவன் ஒரு தவறான உபதேசத்திலே சிக்கி கொண்டிருக்கிறதான ஒரு மனிதனாக, ரட்சிப்பு இன்னதென்று அறியாதவனாக. ஏன் அப்படி சொல்றேன்? ரட்சகர் அறியாதவன் ரட்சிப்பை அறியாதவன் என்று சொல்லி அர்த்தம். ரட்சகரை பெற்றுக்கொள்ளாதவன், ஏற்றுக்கொள்ளாதவன் ரட்சிப்பை சுதந்திரிக்காதவன் என்று சொல்லி அர்த்தம். அதன் அடிப்படையில் அப்படிப்பட்டதான ஒரு காரியத்தை நான் தைரியமாக உங்கள் முன்பாக நான் சொல்லுகிறேன், உங்களை குற்றப்படுத்துவதற்காக அல்ல. பிலிப்பியர் மூன்று இருபது என்ன சொல்லுது நமக்கு? அங்கிருந்து நம்முடைய ரட்சகர் வர காத்திருக்கோம் அப்படின்னா இரண்டாம் வருகைக்கு காத்திருக்க வேண்டும் என்றால் முதல் வருகையிலே வந்த ரட்சகராகிய இயேசு ஏசாயாவிலையும் ஓசியாவிலையும் பழைய ஏற்பாட்டிலையும் என்னை அல்லாமல் ரட்சகர் இல்லை என்னை அல்லாமல் வேற தேவன் இல்லை என்று சொன்னவர் நமக்காக மனு உரு எடுத்து வந்தார் என்று விசுவாசிக்க வேண்டும். உங்களுடைய விசுவாசம் அப்படிப்பட்டதா? சோதித்து பார்த்து கொள்ளுங்க. இல்லை என்று சொன்னால் இது ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற தருணமாக நீங்க நினைத்துக் கொள்ளுங்க. இந்த விசுவாசிகள், எப்படி விசுவாசிக்கிறவர்கள் தங்களுடைய இரட்சகரின் இரண்டாம் வருகையில் அவர் எப்படி வரப்போகிறார் என்று காத்திருக்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? நீங்க எப்படி காத்திருக்கீங்க எனக்கு தெரியாது. உங்களுடைய விசுவாசம் என்ன எனக்கு தெரியாது. ஆனால் இப்படி விசுவாசிக்கிறோம். எப்படி பழைய ஏற்பாட்டினுடைய தேவனே எனக்காக வந்தாதான் ரட்சிப்பு, அல்லது புட் it simple, பழைய ஏற்பாட்டுல நான் நானே ரட்சகர் அப்படின்னு சொன்னவர், நான் நானே கர்த்தர் என்று சொல்லவர், என்னை இல்லாம தேவன் இல்லை என்று சொன்னவர், எனக்கு முன் தேவன் இல்லை எனக்கு பின்னும் இல்லை என்று சொன்னவர் வந்தால் மட்டும்தான் ரட்சிப்பு உண்டாகும் என்கிற சத்தியத்தை அறிந்து இயேசு Christ வை தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார், ஆகபடினாலே இவரை கர்த்தர் என்றும் இம்மானுவேல் என்றும் வேதம் சொல்லுகிறது என்பதனுடைய கருத்தை புரிந்து அறிந்து உணர்ந்து விசுவாசிக்கிறார். பார்த்தீங்களா? அவர்கள் அவருடைய வருகைக்கு எப்படி அவர்கள் காத்திருக்கிறார்கள், எப்படி காத்திருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது தெரியுமா? பாருங்க, அடிக்கப்படுகிற ஆட்டுக்குட்டியாக அல்ல, சாதாரண குமாரனாக அல்ல, மகாதேவனாக வரப்போகிறார் என்று சொல்லி விசுவாசிக்க வேண்டும். அப்படி காத்திருக்கிறாங்க. அப்படி விசுவாசிக்க முடியுதா அவங்களால? வரப்போகும் பொழுதும் அவரை ரெண்டாவது அவரா அல்லது இங்கே கீழே வந்து ரட்சிப்புக்கு கொடுத்ததான ஒரு பரலோகத்தினுடைய ஒரு சாதாரண ஆளாக நீங்கள் எண்ணிக்கொண்டிருப்பீர்கள் சொன்னால் நீங்கள் விசுவாசிக்கிறதான Christ மெய்யான Christ அல்ல என்று நான் சொல்லுகிறேன். காரணம் என்ன தெரியுமா? இந்த விசுவாசத்தை கொண்டவர்கள், ரட்சிப்புக்கான விசுவாசத்தை வேத வசனத்தின் ஆதாரத்தின்படி ஏற்றுக்கொண்டவர்கள் வரப்போகிறதான ரட்சகரை குறித்து எப்படியாக அவருடைய விசுவாசம் காணப்படுகிறது என்று சொன்னால், ஒரு சாதாரண ஆட்டுக்குட்டியாக அல்ல, ஒரு சாதாரண அடிக்கப்படுகிறதான குமாரனாக அல்ல, மகாதேவனாக. I repeat, மகாதேவனாக. அப்படின்னா வேற ஒரு தேவன் கிடையாதுன்னு அர்த்தம். மகா கிரேட் காடாக அவர் இறங்க போகிறார் என்று சொல்லி விசுவாசிக்கிறார்கள். அப்படி உங்களால விசுவாசிக்க முடியலன்னா நீங்க விசுவாசிக்கிற இயேசு வேறொரு இயேசு. அவர் நீங்கள் அவர் உங்களை ரட்சிக்க முடியாது. அந்த தெய்வம் உங்களை ரட்சிக்க முடியாது. ஏன்னா அப்படி ஒரு தெய்வமே கிடையாது என்பதை திரும்பவும் தைரியமாக நான் உங்கள் முன்பாக வேத வசன ஆதாரத்தின்படி நான் சொல்லிக் கொள்ளுகிறேன். சரி, இந்த வசனத்தை பார்க்கலாம். எப்படி இவர்கள் விசுவாசிகள், மெய்யான விசுவாசிகள், மெய்யா இயேசு இன்னார் என்று அறிந்தவர்கள் அவருடைய வருகைக்கு எப்படி காத்திருக்கிறார்களா? தீத்து ரெண்டு பதிமூன்று சொல்லுகிறது, நாம் நம்பி இருக்கிற, இதான் நம்முடைய நம்பிக்கையாம், இந்த விசுவாசியுடைய நம்பிக்கையாம். மெய்யாக இந்த ரட்சகர் யார் என்பதை அறிந்தவருடைய நம்பிக்கை எப்படியா இருக்குமா? நாம் நம்பி இருக்கிற ஆனந்த பாக்கியத்திற்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குகிறதான ஒரு நாள் கர்த்தருடைய நாள், அல்லது தேவனுடைய நாள், அல்லது அநேகருக்கு பயங்கரமான நாள் என்று சொல்லப்படுகிற அந்த நாள், அது ஆனந்த பாக்கியமான ஒரு நாளாக யாருக்கு இருக்க போகுது தெரியுமா? இந்த ரட்சகர் முதல் வருகையிலே காணப்பட்ட இந்த ரட்சகர் இன்னார் என்று அறிந்தவர்களுக்கு மட்டும்தான், இன்னார் என்று அறிந்து உணர்ந்து விசுவாசித்தவர்களுக்கு மட்டும்தான், பரலோகத்தின் தேவனே எனக்காய் மனிதனாக வெளிப்பட்டார் என்கிற ரகசியத்தை புரிந்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த ஆனந்த பாக்கியம் என்று வசனம் சொல்கிறது. என்ன விசுவாசிப்பார்களாம்? மகா தேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு Christ வினுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி நமக்கு போதிக்கிறது. இப்படிதான் யா வேதம் போதிக்குது, சுவிசேஷம் இப்படிதான் போதிக்குது. என்ன சுவிசேஷத்தை நம்ம கேட்டு இருக்கிறோம்? வரப்போகிறவர் யார் என்று விசுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். வருகிறவர் போய் இன்னொரு தேவனை நமக்கு காண்பிக்க போகிறார் சொல்லி விசுவாசித்துக் கொண்டிருக்கிறோமா? இந்த வசனம் சொல்லுகிறது, உங்களுக்கு அந்த ஆனந்த பாக்கியம் உண்டாயிருக்க வேண்டும் என்று சொன்னால் முதல் வருகையிலே காணப்பட்டதான ரட்சகர் அவர் மட்டுமே மெய்யான தேவன், இவரே மெய்யான தேவன் என்று சொல்லி விசுவாசிக்க கூடாது இருக்கிறதான ஒரு சபையிலே சிக்கி கொண்டிருக்கிறீங்க, ஒரு உபதேசத்துல சிக்கி கொண்டிருக்கிறீங்க, அல்லது இதை அலட்சியம் பண்ணி கொண்டிருக்கிற ஒரு மனிதனாய் இருப்பீர்கள் என்று சொன்னால் தீத்து ரெண்டு பதிமூன்று நம்பி இருக்கிற ஆனந்த பாக்கியத்தை நீங்கள் பெற முடியுமா? கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் மகா தேவனும் இரட்சகருமாகிய இயேசு Christ என்று உங்களால இந்த இரட்சகரும் கர்த்தருமாய் இருக்கிறதான இயேசு Christ வை மகாதேவன் என்று அறிக்கை பண்ணவும் சொல்ல முடியவில்லை என்றால், மகாதேவன்னா உங்களுக்கு தெரியும், கிரேட் God என்று சொல்லியது. கிரேட் காட்னா அவருக்கு மேல ஒரு தேவன் இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா யாரு? நம்முடைய பிதாவானவர் Jehowah என்று சொல்லப்படுகிறவர், ஏலோகிம் என்று சொல்லப்படுகிறவர், நம்முடைய சிருஷ்டிகராய் இருக்கிறவர், ஆபிரகாமின் தேவனாய் இருக்கிறவர், அவர்களை அந்த நாளிலே மீட்டவர், நம்மளை இந்த நாளிலே மீட்டெடுத்தவர் யார் என்று சொன்னால் மகா தேவனாய் இருக்கிறவர் என்று சொல்லி அர்த்தம். இப்படி கர்த்தராகிய இயேசு Christ வை விசுவாசிக்க கூடுமானால் நீங்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள். இல்லை என்று சொன்னால் உங்களுடைய ரட்சிப்பை சோதித்து பார்த்து, உங்களுடைய விசுவாசம் என்னதென்று ஆராய்ந்து பார்த்து, தீத்து ரெண்டு பதிமூன்று ஏன் இந்த இரட்சகரை கர்த்தர் என்றும் அந்த கர்த்தரை மகாதேவன் என்றும் சொல்லுகிறது? அவர் மகிமையின் பிரசன்னமாகுதலை எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி. முதல்ல மகிமையோடு அவர் பிரசன்னமாக, மகிமையின் கர்த்தர் தான். ஆனால் ஒரு சாதாரண மனிதனாக வந்தபோது ஏற்றுக்கொள்ள முடியல. அன்னைக்கு பரவாயில்ல, இன்னைக்கும் அநேகரால ஏற்றுக்கொள்ள முடியல அப்படின்னு சொன்னா சுவிசேஷத்தை அவர்கள் சரியா கேள்விப்படல, சரியா அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கல ரட்சகரை பத்தி என்று சொல்லி அர்த்தமாய் இருக்கிறது அல்லவா? அப்ப இயேசு Christ வை கர்த்தர் என்றும் அந்த கர்த்தர் மகாதேவன் என்றும் அந்த மகாதேவன் மகிமையோடு கூட பிரசன்னமாவார் என்று சொல்லியும் எதிர்பார்க்கும்படி காத்திருக்கும்படி அது எனக்கு ஆனந்த பாக்கியமாய் இருக்கும் என்று சொல்லியும் அப்படிப்பட்டவர்கள் விசுவாசிப்பார்கள். எப்படிப்பட்டவர்கள்? தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார், வேறொரு தேவன் இல்லை என்று சொல்லி நம்புகிறவர்கள். சரி, அப்படி உங்களுடைய உங்கள் இரட்சகராகிய இயேசு Christ வை மகாதேவன் என்று விசுவாசிக்காதவர்களாய் இருந்தால் இந்த நாளில தேவன் உங்களோடு கூட இடைபடுவாராக. இல்லை என்றால் காரணம் என்ன தெரியுமா? நீங்க இதை புரிந்து கொள்ளணும். என்னால் அப்படி விசுவாசிக்க முடியலையா? மகாதேவன்றது பிதாவை குறிக்குது. ஆமா, பிதாவை தான் குறிக்கிறது. மகாதேவன் என்பது எலோஹிமை குறிக்கிறது. ஆமா, ஏலோஹிமை தான் குறிக்கிறது. மகாதேவன் என்பது நம்முடைய யெகோவாவை குறி ஆமா, யெகோவாவை தான் குறிக்கிறது. ஆனால் சத்தியம் என்ன தெரியுமா சொல்லுகிறது? அந்த ஏலோஹிம், அந்த Jehowah அல்லது நம்முடைய பிதாவானவர் அல்லது ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் தேவன் என்பவர், விடுவித்தவர், அந்த பழைய ஏற்பாட்டில் பேசி கொண்டிருக்கிறவர், சிருஷ்டிகர், அவர் நமக்காக வெளிப்பட்டார். அவர் வெளிப்பட்டால் மட்டும்தான் நமக்கு ரட்சிப்பு உண்டாகும் என்று வேதம் சொல்லுகிறதுடைய கருத்து புரிந்தால்தான் இயேசுவை ரட்சகர் என்று சொல்லி நீங்கள் உண்மையாக ஏற்றுக்கொள்கிறீர்கள். இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க வேறொரு இயேசுவை உங்களை அறியாதபடி ஏற்றுக்கொண்டு வஞ்சிக்கப்பட்டிருக்கிறீர்கள், அல்லது அநேகர் உங்களை வஞ்சித்து கொண்டிருக்கிறார் இந்த நாளிலும் என்று சொல்லி நீங்க புரிந்து கொள்ளணும். அப்படின்னா இதற்கு காரணம் ஒன்று காணப்படுது. முதல் முறை வந்ததான இரட்சகர் யார் என்று இன்னும் அறியாதவர்களாகவே இருக்கிறீர்கள் என்று சொல்லி அர்த்தம். இந்த இயேசு Christ வை மகாதேவன், அவர் மட்டுமே தேவன் என்று சொல்லக்கூடாதவராக நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால், முதல் முறை வந்ததான ஒரு ஆட்டுக்குட்டியாக, ஒரு மனிதனாக சங்கரிக்கப்படும்படியாக, தன்னுடைய ஜீவனை நமக்காய் கொடுக்கும்படியாக, தன்னுடைய சரீரத்தை பிற்க ஒப்பு கொடுக்கும்படியாக, ஜீவ அப்பம் என்று சொல்லி தன்னுடைய சரீரத்தை பேசினதான அந்த மனுஷகுமாரன் யார் என்பதை இன்னும் அறியாதிருக்கிறீர்கள். அப்படி அறியாதிருப்பீர்கள் என்று சொன்னால் வரப்போகிற அதே இரட்சகர் மகாதேவன் என்று உங்களாலே சொல்ல முடியாது. வேறொருவர் தான் திரும்பவும் மகாதேவன் என்று சொல்லி கொண்டிருப்பீர்கள். அப்படி சொல்லுவீர்கள் என்று சொன்னால் நீங்கள் இந்த பரலோகத்தின் தெய்வத்தை அல்ல, இந்த வேதம் சொல்லுகிற தெய்வத்தை அல்ல, இந்த வேதம் காண்பிக்கிற இரட்சகர் அல்ல, வேற யாரையோ ஒருவனை இரட்சகர் என்றும் தேவன் என்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பது உங்களுக்கு புரிகிறதா?